நாங்கள் எப்படிப்பட்ட பெற்றோர்? Praise the Lord. இன்று நான் உனக்கு கட்டளையிடும் இவ்வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இருக்கட்டும். நீ அவற்றை உன் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு சொல். உன் வீட்டில் இருக்கும் பொழுதும் உன் வழிப்பயணத்தின் பொழுதும் நீ படுக்கும் பொழுதும் எழும் பொழுதும் அவற்றை பற்றி பேசு. இணைச்சட்டம் உபாகமம் 6:6 மற்றும் 7. என்ன அருமையான வார்த்தைகள்! பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது நாம் எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை நம் ஆண்டவர் விவிலியத்தில் எவ்வளவு தெளிவாக சொல்லிக் கொடுக்கின்றார். நாம் தெரியாத இடங்களுக்கு செல்லும் பொழுது இந்த நவீன உலகத்தில் மனித உதவியின்றி GPS மூலமாக மேப்பை போட்டுக்கொண்டு செல்ல முடிகின்றது. உதவி செய்யும் இந்த GPS சில நேரங்களில் ஆபத்துக்களை கொடுப்பதையும் தவறான வழிகளை காண்பிப்பதையும் நாம் அறிவோம். அதேபோல் பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது தெளிவாக தெரியாத எதிர்காலத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது நமக்கு அருமையாக தெளிவாக வழிகாட்டக்கூடிய GPS நம் ஆண்டவரும் அவர் கூறும் வார்த்தைகள் அடங்கிய பைபிளும் தான் என்பதை ஏன் நாம் மறந்து விடுகின்றோம்? விவிலிய வார்த்தைகள் பிள்ளைகளின் உள்ளத்தில் பதியுமாறு சொல் என ஆண்டவர் சொல்கிறார். அநேக கிறிஸ்தவர்கள் தாங்களே விவிலியத்தை படிப்பதில்லை. பின் எப்படி தன் பிள்ளைகளுக்கு அவர்கள் சொல்லிக் கொடுக்க முடியும்? அதனால்தான் பிள்ளைகளின் மூலம் கவலையும் கண்ணீரும். நீதிமொழிகள் 29:17. நேற்று ஹாலோயின் டே என்று பெற்றோர் தன் பிள்ளைகளை சாத்தான் வடிவத்தில் விதவிதமாக அலங்கரித்து சாலைகளில் சாறை சாறையாக சென்றதை பார்க்கும் பொழுது உள்ளம் மிகவும் வேதனைப்பட்டது. அது மட்டுமல்ல, அநேக வீடுகளை எலும்பு கூடுகளும் கருத்த சாத்தான் பொம்மைகளும் அலங்கரித்து கொண்டிருப்பதை பார்த்த பொழுது சுக்கு நூறாக மனம் உடைந்து போயிற்று. வாழ்வு கொடுக்கும் நம் அன்பு தெய்வத்தை புறம் தள்ளிவிட்டு உயிரை எடுக்கவும் கொல்லவுமே வருகின்ற யோவான் 10:10 சாத்தானை வீட்டிற்கு வருந்தி அழைக்கும் இப்படிப்பட்டவர்களின் குடும்பத்தில் எப்படி சந்தோஷம் காணப்படும்? பிள்ளைகள் நம்மிடமிருந்து எதை கற்றுக்கொள்கிறார்கள்? ஆண்டவர் சொல்கிற மாதிரி உள்ளத்தில் நன்றாக பதிய வேண்டும் என்று திரும்ப திரும்ப நாம் சொல்கின்றோமா இறை வார்த்தைகளை? ஆம், விவிலிய வார்த்தைகளை திரும்ப திரும்ப வீட்டில் சொல்லிக் கொண்டிருந்தால் வீட்டிலும் தேவ பிரசன்னம், பிள்ளைகள் மத்தியிலும் நம் மத்தியிலும் பிரசன்னம். ஆண்டவர் நம் பிள்ளைகள் மனதில் வாசம் செய்யும் பொழுது எவ்வளவுதான் சோதனைக்காரன் பிள்ளைகளுக்கு சோதனைகளை குடி, சிகரெட், போதை மருந்துகள், கெட்ட நண்பர்கள் வடிவில் கொண்டு வந்தாலும் நம் பிள்ளைகள் அதில் விழமாட்டார்கள், விழ முடியாது என்பதுதான் விவிலிய உண்மை. ஆகவே இன்றே முடிவெடுப்போம். கோடி கோடியாய் சம்பாதித்து கோடி வருடம் நரகத்தில் வாழப்போகும் பிள்ளைகள் முக்கியமா, அல்லது எளிமையான வாழ்வு வாழ்ந்து பரலோக சந்தோஷத்தை நித்தியத்திற்கும் அனுபவிக்கப் போகின்ற பிள்ளைகள் முக்கியமா? இவை இரண்டுமே பெற்றோர்களாகிய நம் கையில் தான் உள்ளன. மத்தேயு 19:14 இயேசு கூறியது போல் சிறு வயதிலிருந்தே பிள்ளைகளுக்கு இறை பக்தியை ஊட்டி வளர்ப்போம். அவர்களின் மூலம் ஒரு நாளும் துன்பத்திற்கு உள்ளாக மாட்டோம். இதை தவிர்த்தோம் என்றால் நிச்சயம் இயேசு கூறியபடி மத்தேயு 18:7 தண்டனை கிடைக்கும் என்பதை நாம் ஒரு காலும் மறக்கக்கூடாது. உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள்.
மாறாக அவர்களை ஆண்டவருக்கேற்ற முறையில் கண்டித்து திருத்தி அறிவு புகட்டி வளர்த்து வாருங்கள். எபேசியர் 6:4 என்கிறார் புனித பவுல். பிறக்கும் பொழுது தேவதூதனை போல பிறந்த நம் பிள்ளை வளர்ந்த பின் சாத்தானை போல மாறினால் அவனை கொண்டு வந்து இயேசுவின் காயப்பட்ட கரங்களில் இருந்து வடியும் இரத்த ஊற்றின் கீழ் நிற்க வையுங்கள். இரத்தம் அவர்கள் மேல் மழையாக பொழிவதை காணும் மட்டும் அவர்களை அந்த இடத்தை விட்டு நகர விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் மனதளவில் உங்கள் பிள்ளைகளோடு சிலுவையின் கீழ் நிற்கும் பொழுது சிலுவை நாதர் நிச்சயம் உங்கள் பிள்ளைகளை மீட்டுக் கொள்வார் என்பதில் சிறிதளவும் சந்தேகமே இல்லை. உங்கள் பிள்ளைகளின் படுக்கை அருகில் கணவனும் மனைவியுமாக முழங்கால் பலியிட்டு, தேவனே எங்கள் பிள்ளையை மீட்டு தாரும் என்று யாக்கோபை போல பாதம் பிடித்து போராடி ஜெபித்தால் ஆண்டவர் மனம் மாறாமலா போய்விடுவார்? தொடக்க நூல் 32:24. ஆண்டவருக்கு முன்னுரிமை கொடுக்காமல் குடும்பத்திற்கும் உலகத்திற்கும் முன்னுரிமை கொடுக்கும் குடும்பத்தில் நிச்சயம் சந்தோஷம் காணப்படவே காணப்படாது. அன்பானவர்களே, நாம் காலையில் எழுந்தவுடன் ஆண்டவருக்கு சிறிது நேரம் சாவது செலவழித்துவிட்டு அந்த நாளை துவங்கினால் என்ன அதிசயம், அற்புதம், ஆசீர்வாதம். வெகு நேரமாக செய்ய வேண்டிய வேலைகளை வெகு சீக்கிரமாக முடித்துவிட முடியும். ஆகவே குடும்ப ஜெபத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். நம் தனிப்பட்ட ஜெபத்திற்கும் முக்கியத்துவம் கொடுப்போம். எவ்வளவுதான் பணம் சம்பாதித்தும் பிள்ளைகள் ஒழுக்கமற்ற நிலையில் இருந்தால் நமக்கு என்ன பயன்? அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார், ஒருவன் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழந்தால் பயன் என்ன என்று. மத்தேயு 16:26. ஆகவே ஆண்டவரை குறித்தும் விவிலியத்தை குறித்தும் பிள்ளைகளுக்கு நாம் போதிப்போம். ஒவ்வொரு நாளும் அவர்கள் விவிலியத்தை வாசிக்க நாம் ஊக்குவிப்போம். ஜெபம் செய்வோம். அன்பு தந்தையே, உம்மை போல் நாங்களும் மாற கிருபை புரியும். ஆமேன்.